வணக்கம். இந்த வகுப்பில் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த ஹெட்டிங்கில் அறநூல் தொடர்பான செய்திகளில் ஆல்ரெடி நம்ம நாலடியார் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நான்மணிக்கடிகை, அது கிளாஸ் ஒன்றில் பார்த்துருக்கோம். இது கிளாஸ் டூ அடுத்து வருது. இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகை எழுது யாருன்னு பார்த்தோன்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை எழுதினார் விளம்பி நாகனார். இப்போ பாடலுக்குள்ளே போகலாம். மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினிய காதல் புலவர்க்குக் கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ இந்த பாடலினுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனத்திற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவரிடம் உள்ள நல்லெண்ணங்களே. இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். ஸோ இந்த பாடலுக்கான பொருளை சொற்பொருள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனத்துக்கு இனிய, காதல் புதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வுனா நல்லெண்ணம். ஸோ அடுத்த ஆசிரியர் குறிப்பி பார்க்கலாம். நூலாசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். நூல் குறிப்பு பார்த்தோன்னா, நான்மணிக்கடிகை பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகிறது. நான்மணிக்கடிகை பார்த்தோன்னா பழைய புத்தகத்தில் ஆறாம் வகுப்பில் டேம் ஒன்றில் இருக்குது, சரிங்களா, நாற்பத்தெட்டாவது பக்கத்தில். ஸோ இதற்கான பிடிஎஃப் நம்ம இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வீ இந்த வீடியோ கீழே கொடுத்துருவோம், பார்த்துக்கிங்க. இதுக்கு முன்னாடி போட்ட நாலடியார் பற்றின வீடியோ நீங்கள் பார்க்கலனாலும் அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, சரிங்களா. ஸோ அந்த வீடியோவும் பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறதா இருந்தால் வீடியோவை சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லா வீடியோவுக்கும் நம்ம பிடிஎஃப், அதாவது ஸ்கூல் புக் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அட்டாச் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.